Please subscribe Sadhguru Sai Creations.
Injection மூலியமாக எடுக்குதுன்னா அது த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகி அந்த இடம் ஒரு அப்படியே கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஆப்சஸ் ஃபார்ம் ஆகும். ஆப்சஸ்லேருந்து அது சரியாக கவனிக்கலைன்னா அது அப்படியே அந்த இடம் செப்டிக் ஆகி அப்படியே கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி வந்து டேமேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி பருவத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்றைக்கி எக்கச்சக்கமாக இன்றைக்கி பாதிப்பு உண்டாகுது. ஸோ இன்ட்ரடக்ஷன் கஞ்சாவோ இல்லை மாத்திரையோ ஹெரோயினோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சிந்தட்டிக் ட்ரக்குக்கோ போனால் அது எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பென்ஸை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன க்ரைம், சொசைட்டிக்கும் பாதிப்பு, குடும்பத்துக்கும் பாதிப்பு, உடல் ரீதியாக பாதிப்பு எக்கச்சக்கமாக. நிறைய இடத்துல இன்ஜெக்ஷன் போடக்கூடாத இடத்துல தான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஃபெமரல், ஸோ இங்கே இடுக்குக்கிட்ட அது கொஞ்சம் ஷார்ட் ஆனோடனே பேரலைஸ் அட்டாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். சில பேர் வந்து ஆண் உறுப்புலேயே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆண் உறுப்பு, அந்த நெத்தியில் இங்கே இருக்கிற நரம்பு, அக்குளுக்கு அடியில் இருக்கிற நரம்பு. ஸோ இதெல்லாம் வந்து டேஞ்சரஸ் ஜோன். எடுத்தவொடனே போதை அடிக்கிறவன் பார்த்து எடுத்தவொடனே நீ போதையை விடுன்னா விட மாட்டான், விடவும் முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வரத்துக்கோசரம் அவனை உயிரை பாதுகாத்துக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் ஹார்ம் ரிடக்ஷன் ப்ரோக்ராம்னு பேர். யங்ஸ்டர்ஸ் ஏஜ் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு வயசுலேருந்து இதனோட எக்ஸ்போசர்ஸ் ஜாஸ்தியாகுது. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பேரண்டிங் ப்ராப்ளம், அப்பாவே போதைக்கு அடிமையாக இருக்கலாம், இல்லை அப்பா மூலியமாக அது இன்ட்ரடக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இல்லை விசிபிலிட்டி என்வாயர்மெண்டல்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லம்மில் போனால் அங்கே ஓரமாக வந்து கஞ்சா அடிக்கிறதை பார்த்தாலே ஒரு அட்ராக்ஷன் க்ரியேட் ஆகிடும். ஸோ அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நிறைய இன்றைக்கி பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ் உள்ள சில்ட்ரன் அவங்களுக்கெல்லாம் வந்து இது இது ஒரு ரோல் மாடலாக இருக்குன்னா அதில் போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது, இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி ஓரலாக அப்யூஸ் பண்ணுற ஆளுங்களாம் இன்றைக்கி இன்ஜெக்ஷன் வடிவத்துக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா போதை பற்றாக்குறை. எவ்வளோ தான் போதை அடித்தாலும் அவனுக்கு அந்த ஹை கிடைக்காது. ஸோ அப்போ ஒத்து வயதினர் மூலியமாக என்ன ஆகும், இன்ஜெக்ஷன் இன்ட்ரடக்ஷன் ஆகுது. ஸோ ஒரு மாத்திரை வடிவத்தில் மாத்திரை மூலியமாக எடுக்கக்கூடிய ஒரு வலி நிவாரணத்தை ஒரு ஆர்டினரி டிஸ்டில் வாட்டரையோ இல்லை நார்மல் வாட்டரையோ மிக்ஸ் பண்ணி அதை நரம்பில் அடிக்கிச்சு என்னாச்சுன்னா அது டிசால்வ் ஆகாது. ஆக்சுவலி வந்து மாத்திரை வந்து உள்ளு வாய் வழியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு மருந்தை இன்ஜெக்ஷன் மூலியமாக எடுக்குதுன்னா அது த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகி அந்த இடம் ஒரு அப்படியே கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஆப்சஸ் ஃபார்ம் ஆகும். ஆப்சஸ்லேருந்து அது சரியாக கவனிக்கலைன்னா அது அப்படியே அந்த இடம் செப்டிக் ஆகி அப்படியே கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. இன்றைக்கி நார்த் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கால் போயிருக்கு, அவர் இறந்தே போயிட்டார்.
இன்னொருத்தர் வந்து பதிமூணு வருஷம் ரிக்கவரியிலேருந்தும் கால் போச்சு. ஸோ இதெல்லாம் என்ன இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த போதை பற்றா ஹை பற்றாக்குறையினால இதுக்கு ஜம்ப் ஆகிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்து டேமேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி பருவத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்றைக்கி எக்கச்சக்கமாக இன்றைக்கி பாதிப்பு உண்டாகுது. ஏன்னா அந்த கேட்வே ஆஃப் இந்தியாவே வந்து ஒரு ட்ரக்குக்கு கேட்வேவே சிகரெட்டாக இருக்கட்டும், ஆல்கோஹாலாக இருக்கட்டும், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிராஜுவேஷன் ஆகிறாங்க. கிளாஸு கிராஜுவேஷன் ஆகிறாங்க, போதைக்கு கிராஜுவேஷன் ஆகும். ஸோ உலக சுகாதார மையம் என்ன சொல்லுது, இது ப்ரோக்ரெசிவ் டிசீஸ், வளரும் தன்மை உள்ள ஒரு நோய். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போதை ஜாஸ்தியாக கேட்கும். ஸோ இதுக்கோசரம் என்னென்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல்கோஹால்லாம் இன்றைக்கி வந்து லீகலாக கிடைக்கிறது, போய் குடிச்சிடுறான், ஒரு அளவு தான் அது போதை கிடைக்கும். ஸோ இன்ட்ரடக்ஷன் கஞ்சாவோ இல்லை மாத்திரையோ ஹெரோயினோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சிந்தட்டிக் ட்ரக்குக்கோ போனால் அது எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பென்ஸை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன க்ரைம், நான் சின்ன சின்ன திருடு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாச்சிங் லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இன்றைக்கி மக்கள் மத்தியில். குறிப்பாக வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாதிப்பு இதனால இது உண்டே பாதிப்பு இல்லை, சொசைட்டிக்கும் பாதிப்பு, குடும்பத்துக்கும் பாதிப்பு, உடல் ரீதியாக பாதிப்பு எக்கச்சக்கமாக. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஜெக்ஷன் ட்ரக் யூசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. நான் ஹெச்ஐவி மற்றும் ஹெப்படைட்டிஸ் சி மஞ்சக்காமலை வகையான ஒரு கிருமி, ஹெச்ஐவியோடாலும் மோசம். ஆனால் இன்றைக்கி சிகிச்சை வந்தாச்சு. இன்றைக்கி நிறைய பேர் அதுக்கு சிகிச்சை இருக்குன்னு கூட தெரியாது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் ஒண்டி தான் இது எல்லாமே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, ஹெச்ஐவிக்கும் சரி ஹெப்படைட்டிஸ் சிக்கும் சரி. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த இன்ஜெக்ஷன் ட்ரக் யூசஸ் மூலியமாக தான் ஹெச்ஐவி தாக்கம் ஜாஸ்தி ஆகுது. நான் ஒரே நீட்டில் பல பேர்கிட்ட பகிர்ந்துக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, எனக்கு இருக்கிற ஹெச்ஐவி இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்மிட் டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் அரசாங்கம் என்ன பண்ணுறதுன்னா நீடில் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரி மக்களை போய் சந்திக்கணும். எப்படின்னா இன்றைக்கி நிறைய இன்டர்வென்ஷன் ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஏரியாலேயும் ஒரு என்ஜிஓ ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா outreach worker, peer educator. Peer educator முன்னாடி போதை எடுத்து அதை விட்டு இருக்கிறவங்கள அந்த மக்களை போய் சந்தித்து அவங்கள மோட்டிவேட் பண்ணி இந்த ஒரு ட்ராப் இன் சென்டருக்கு கூட்டின்னு வருவாங்க. அங்கே வந்து கவுன்சிலிங் மூலிமா சேஃப் ட்ரக் யூஸிங் ப்ராக்டிஸை எஜுகேட் பண்ணுறது. எடுத்தவொடனே போதை அடிக்கிறவன் பார்த்து எடுத்தவொடனே நீ போதையை விடுன்னா விட மாட்டான், விடவும் முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வரத்துக்கோசரம் அவனை உயிரை பாதுகாத்துக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் ஹார்ம் ரிடக்ஷன் ப்ரோக்ராம்னு பேர். ஏன்னா நீடில் சிரிஞ்சை கொடுத்து ஷேரிங் பண்ணாதீங்க, உங்கள் ஷேரிங் பண்ணிங்கன்னா ஹெச்ஐவி தாக்கம் வரும், ஹெப்படைட்டிஸ் தாக்கம் வரும். ஸோ ஒரு ஊசி ஒரு வாட்டி தான் போடணும், அதுதான் எஜுகேஷன் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஸ்லோவாக ஒன்று என்னென்னா ஓரல் சப்ஸ்டியூஷன் தெரப்பின்னு இன்றைக்கி அயனாவரம் ஐஎம்ஹெச் மென்டல் இன்ஸ்டியூட்டில் நட கொடுக்குறாங்க ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு. காலையில் போனால் ட்ராப் இன் சென்டரில் Oral substitution therapy, direct observation therapy, கையிலெல்லாம் தர மாட்டாங்க. ஸோ நாக்கு வழியில் வச்சு அதை விட்ரோலை கட் டவுன் பண்ணி அதை ஒரு கொஞ்ச நாளை வச்சு அதுக்கப்புறம் ஷார்ட் டேர்ம் டீடாக்ஸ், நான் குறுகிய கால டீடாக்ஸ் சென்டரில் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள், அதுவும் கவர்மெண்ட் சென்டரும் இருக்குது, ப்ரைவேட்டு பெய்டு சென்டரும் இருக்குது. ஸோ மக்களுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி அந்த ஒரு சிகிச்சை திட்டமும் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா பிளட் டெஸ்ட்டு, நான் அவனுக்கு ஹெச்ஐவி இருக்கா, ஹெப்படைட்டிஸ் சி இருக்கா அப்படின்னு அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு வேண்டிய இருந்தால் அதுக்கு என்ன சிகிச்சை திட்டங்கள், இல்லைன்னா அது எப்படி வராமல் தடுக்கிறது, அது ஒரு பக்கம். இது தவிர வந்து இன்றைக்கி நிறைய சுய உதவி குழுக்கள் நம்ம சென்னையில் நடந்துட்டுருக்கு. அதாவது நார்காட்டிக் அனானிமஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராம், ஆல்கஹாலிக் அனானிமஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராம், நிக்கோட்டின் அனானிமஸ், இந்த செக்ஸ் அனானிமஸ், அது மாதிரி வேரியஸ் அனானிமஸ் ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ அதனோட பரிந்துரை, இது ட்ரீட்மெண்ட் உண்டு, இதுக்கு போதாது. நான் ட்ரீட்மெண்ட் வந்து தற்காலிகமான ஒரு சிகிச்சை தான் அது. நிரந்தர சிகிச்சை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த சு சுய உதவி குழுக்கள். இந்த சுய உதவி குழுக்கள் என்னன்னா ஒருத்தர் வந்து பரிமாற்றங்கள், என் கஷ்டங்களை நான் ஒருத்தர்கிட்ட சொல்லி என்னோடய எமோஷன். ஸோ குறிப்பாக ஏன் ஒருத்தர் போதை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே வந்து கோப்பிங் மெக்கானிசம் இல்லை, சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இல்லை. கோவம் வந்தால் போதை அடிக்கணும், சந்தோஷமாக இருந்தால் போதை அடிக்கணும், போர் அடிச்சதுன்னா போதை அடிக்கணும், ஒன்றுமே இல்லைனாலும் போதை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லாதனால தான் அவன் போதைக்கு ஈடுபாடு ஜாஸ்தி ஆகுது. இன்றைக்கி அது போதை இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த சுய உதவி குழுக்களோட நோக்கம். ஸோ இரு முப்பது வருஷம் போதை விட்டவங்க இருப்பாங்க, இருபத்தஞ்சி வருஷம் போதை விட்டவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்க்கச்ச ஒரு பிரமிப்பாக இருக்கும், இவங்களால முடியும்னு என்னால் ஏன் பண்ண முடியாது. ஸோ அந்த பாசிட்டிவ் வைப்பில் இன்றைக்கி வந்து அந்த ஃபெலோஷிப்பு இன்றைக்கி வேர்ல்டு வைடில் இன்றைக்கி நிறைய மக்களுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்தியா பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா குறிப்பாக சென்னை சென்னை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஹெல்ப் எங்கே கிடைக்குதுன்னே தெரில. நான் அவங்கெல்லாம் சரியான ஒரு இடத்துக்கு போய் அணுகு பண்ண முடியல. ரெண்டாவது சோஷியல் ஸ்டிக்மா ஒன்று. இப்போ என் வீட்டில் என் பையன் ட்ரக் அடிக்ட்டுன்னு எப்படி என் சொந்தக்காரங்கிட்ட சொல்லுது, பக்கத்து வீட்டில் சொல்லுது, அதை பயந்து பயந்து மூடி அடித்து, இது சாதாரண ஒரு நோய், இது மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சர்க்கரை நோய், பிபி, கேன்சர், அது மாதிரி வந்து போதை பழக்கம் ஒரு நோய். இதுக்கு சிகிச்சையும் இருக்குது, இது வந்து வெளில வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதுதான் சென்னை இருக்கிற சூழ்நிலைகள். ஸோ என்னோடய அனுபவத்தில் வந்து பார்த்தா நிறைய இன்ஜெக்ஷன் ட்ரக் யூசர்ஸ் மத்தியில் நான் வேலை செஞ்சுருக்கேன். குறிப்பாக சவுத் சென்னை சவுத் சென்னையில் வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு என்கிட்ட ஒரு நூற்றி இருபது கிளைண்ட்ஸ் வருவாங்க, பேஷண்ட்ஸு. அதில் நிறைய பேர் அப்சஸ் மேனேஜ்மெண்ட் தான் வருவாங்க ஒரு காலத்தில். அதாவது நான் சொல்கிறது two thousand one two thousand டூலெல்லாம் நிறைய இடத்துல இன்ஜெக்ஷன் போடக்கூடாத இடத்துல தான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஃபெமரல், ஸோ இங்கே இடுக்குக்கிட்ட அது கொஞ்சம் ஷார்ட் ஆனோடனே பேரலைஸ் அட்டாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். சில பேர் வந்து ஆண் உறுப்புலேயே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆண் உறுப்பு, இந்த நெத்தியில் இங்கே இருக்கிற நரம்பு, அக்குளுக்கு அடியில் இருக்கிற நரம்பு. ஸோ இதெல்லாம் வந்து டேஞ்சரஸ் ஜோன். ஸோ இதில் வந்து நிறைய பேர் அப்சஸ் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்து லைக் ஃபுல்லாக புழுவே வந்திருக்கு, கேங்க்ரீன் ஃபார்ம் ஆகி அதை வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு அதை க்ளீன் பண்ணது கூட வர மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு போதை தான் முக்கியமாக இருக்கும், பக்கத்துலேயே நிற்க முடியாது. பட் அவங்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணி வர வச்சு அதை க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி அவனுக்கு அந்த ஓஎஸ்டி ஓரல் சப்ஸ்டியூஷன் தெரப்பி கொடுத்து அவனை சரி பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெண்கள், நிறைய பெண்களும் இன்றைக்கி வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்க. ஒரு காலத்தில் பெண்கள்லாம் வெளியே வரமாட்டாங்க. இன்றைக்கி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கஞ்சாவில் கஞ்சா அண்ட் பெயின் கில்லர்ஸ் அதில் மாட்டின்னு இருக்காங்க, வெளிலேயும் வர மாட்டாங்க. கேட்டால் சோஷியல் யூசரு இதெல்லாம் கேஷுவல் அப்படின்னு நினச்சிட்டு. ஸோ குறிப்பாக வந்து டேமேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டேமேஜ் ரோடுக்கே வந்திருக்காங்க. நல்ல ஃபேமிலி, ஹையர் கிளா higher end higher end family டோட்டலாக எராடிகேட் பண்ணி ஃபேமிலி அவனை ரோட்டில் குப்பை போடுக்கிற லெவலுக்கு எடுத்துன்னு போய் விட்டாச்சு. நான் நான் எப்படின்னா நடந்தே இங்கேருந்து சென்ட்ரல் வரலும் பிச்சை எடுத்துன்னு போவான். அடித்து அடித்து போதை அடித்து அடித்து ரோட்லேயே செத்து போனான். ஸோ இது மாதிரி ஒரு நிறைய டெத்து நான் ஃபேஸ் பண்ணுறேன். ஸோ எங்களுக்கு கால் வரும், சார் ஒரு பாடி சார் வாங்க சார், நான் ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு போனால் டீகம்போஸ் ஸ்டேட்டில் பாடி இருக்கும். பார்த்தா ரெண்டு நாள் முன்னாடி அவனை கூப்பிட்டுருப்போம் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரான்னு, நாளைக்கு வரேன்னா நாளைக்கு வரேன்னா லாஸ்ட். இது மாதிரி நிறைய death, suicide, accident, over dose, இதுதான் நிறைய நாங்கள் சந்திச்சோம். இன்றைக்கி வந்து பார்க்கச்சே இன்றைக்கி அதே சூழ்நிலை தான். இன்றைக்கி மாத்திரையை இன்ஜெக்ஷன் மூலிமா எடுக்கிறதுனால நிறைய அப்சஸ் மேனேஜ்மெண்ட் வர ஆரம்பிக்குது. நான் இன்னும் கேங்க்ரீன் லெவலுக்கு போகல, அதுக்குள்ளே அவேர்னஸ் பண்ணின்னு இருக்கோம் நிறைய இடத்துல. ஸோ குறிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசு பசங்க தான், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் இன்றைக்கி அந்த டேமேஜஸ் நோக்கி போயின்னு இருக்காங்க.